வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்து. உடன் பிறந்தவர்கள் சக உதரம், சகோதரம். உதரம் என்றால் கருப்பை. ஒரே கருப்பையில் ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள் சகோதர சகோதரிகள். ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு 10-12 சகோதர சகோதரிகளோடு வாழ்ந்த நிலை. பிறகு வசதியாக வாழ வேண்டும் என்ற விருப்பத்தில் எண்ணிக்கை குறைந்து 5-6 ஆகி, பிறகு 3-4 ஆகி, பிறகு நாம் இருவர் நமக்கிருவராகி, பிறகு நாம் இருவர் நமக்கொருவராகி, பிறகு நாம் இருவர் நமக்கதுக்கு இன்னொருவர் என்று வந்து சமீப காலத்தில் நடுத்தர குடும்பங்களில் வசதியும் கீழ்த்தட்டு குடும்பங்களில் அறியாமையும் பெருகியதால் மீண்டும் 2 முதல் 4 குழந்தைகளை பெற்றுக்கொண்ட சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சரிதானே? உடன் பிறந்தவர்கள் ஒருவருக்கொருவர் ஒத்து உதவி பேதம் காணாது மேன்மேலும் செல்வத்திலும் அன்பிலும் தழைக்கின்ற சகோதர சகோதரி அமைவது வரம். அவர்கள் சஞ்சித கர்மாவில் புண்ணியம் ததும்ப பிறந்தவர்கள். அப்படி ஒரு வரம் பெறும் வழியைத்தான் மனவளக்கலை போதிப்பது மட்டுமல்ல, சாதிப்பதற்கும் பயிற்சியை தந்தது மகரிஷியின் பெரும் கருணை. இதன் மதிப்பை உணர்ந்து நாமும் மக்களும் பயன் கொள்ள வேண்டும். சரி, திருமணம் வரைக்கும் அண்ணன் தம்பி அக்கா தங்கை என்று எவ்வளவு அன்போடு பாசத்தோடு வளர்கிறோம். பிடிவாதம், எதிர்வாதம், சண்டை, சகிப்பு, சமாதானம் என்று எப்படி வாழ்கிறோம். ஆனால் திருமணம் என்ற ஒரு நிகழ்ச்சிக்கு பின் இரட்டை குழந்தைகளுக்கு கூட ஒரே மாதிரி வாழ்க்கை அமையாது என்பதை மறந்து, இந்த இயற்கை விதியை மறந்து, பண வசதி, நமக்கு பிறக்கின்ற சந்ததியின் திறமைகளில் உள்ள ஏற்றத்தாழ்வு மற்றும் பல சமயங்களில் பல விதங்களில் தோன்றும் கருத்து வேறுபாடுகள், இவற்றால் பேதம் பாராட்டி பொறுக்க முடியாத பொறாமையால் கோபத்தால் பாசம் சிதைந்தே போகிறதே.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா, அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே என்று கண்ணதாசன் சொன்னது போல, பானையிலே சோறு இருந்தால் பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே என்பது போல பாசம் சிதைந்து போகிறதே. சரி, வசதி உள்ளவர் வசதி இல்லாதவரை காப்பாற்ற வேண்டும் என்று பொதுவாக எதிர்பார்க்கிறார்கள். வசதி உள்ளவர் கொடுக்க வேண்டியதுதான். ஆனால் இல்லாதவர் அதை ஊதறித்தனமாக செலவு செய்கிறார் என்றால் கொடுப்பதா வேண்டாமா? ஏனென்றால் குறைவாக சம்பாதித்தாலும் சிந்தனை சிக்கனத்தோடு வாழ்பவன் கையில் பணம் இருக்கும். பெற்றவர்களோ மற்றவர்களோ அண்ணன் கஷ்டப்படுகிறானே, நீ உதவி செய்ய வேண்டியதுதானே என்றால் இது நியாயமா? தர்மத்தின்படி வாழ்பவனுக்கு கஷ்டம் வந்தால் நிச்சயமாக உதவ வேண்டும். கொடுத்தால் பயன்படுத்திக் கொள்ளும் பக்குவம் இருந்தால் தந்துதவ வேண்டியது உடன்பிறப்பின் கடமைதான். அப்படியின்றி ஒருவர் செய்த உதவியை மற்றவர் உதறித்தனமாக செலவு செய்கிறார் என்றால் சிக்கனமாக வாழ்பவரின் பணத்துக்கு மதிப்பென்ன? அவர் உடன்பிறப்பின் மீது கொண்ட அன்புக்கு பொருள் என்ன? அவனை நினைத்தே நான் இருந்தேன், அவன் தன்னை நினைத்தே வாழ்ந்திருந்தான், இன்னும் அவனை மறக்கவில்லை, அவன் இத்தனை செய்தும் நான் வெறுக்கவில்லை என்று கண்ணதாசன் சொன்னது போல தவிப்பு தானே மிச்சமாகும். பிறகு சுகித்திருப்பது எப்படி? மேலும் இவனது மனைவி குழந்தைகள் நிலை என்ன? எனவே இப்படிப்பட்ட உடன்பிறப்புக்கு கொடுக்காமல் இருப்பதே உத்தமம். பாத்திரம் அறிந்து பிச்சையிட வேண்டும் அல்லவா? ஏனென்றால் இத்தகைய உறவு எப்படியும் ஒரு நாள் கெட்டுத்தான் போகும். அது இன்றைக்கு கொடுக்காததால் கெட்டுப்போவதில் என்ன நட்டம்? அடுத்த வகை, வெளிநாட்டில் வாழும் தம்பி இந்தியாவில் வாழும் அண்ணனுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் இவனுக்கு நிறைவதில்லை. இவன் என்ன செய்கிறான் என்பது அவனுக்கும் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. பிறகு ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒருவனை சந்திக்கின்ற போது அண்ணனின் வசதிகளை பற்றி அவர் சொல்ல, அதை கேட்டு தன்னுடைய வசதிகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இவனை விட தம்பி உயர்ந்து விட்டான் என்று மனைவி மக்கள் தெரிந்து கொள்கின்ற போது என்ன சொல்வார்கள்? அதன் பிறகு இவனது குடும்பத்தின் அமைதி என்னாகும்? சரி, மேற்கொண்டு தரவில்லை என்றால் இதுவரைக்கும் தந்ததற்கு அவன் நன்றி பாராட்டுவானா அல்லது விலகி போவானா? கடலில் விழுந்த அண்ணனுக்கு கை கொடுத்தேன் அவன் கரையேற, கரைக்கு அவனும் வந்துவிட்டான், கடலில் நான் தான் விழுந்து விட்டேன். சொல்லி அழுதால் தீர்ந்துவிடும், சொல்லத்தானே வார்த்தை இல்லை. இந்த புலம்பலை யாரிடத்தில் சொல்ல முடியும்? எனவே சகோதர சகோதரியாக இருந்தாலும் எந்த அளவுக்கு உதவி செய்ய வேண்டும், எந்த அளவுக்கு மேல் கூடாது என்ற விதியையும் நாம் உணர வேண்டும். நமக்கு துன்பமில்லாமல் காத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் முதல் விதி. இறைவா, இவனது தேவைகளை நீ நிறைவு செய்து கொடு என்று உடன்பிறப்பை வாழ்த்துகின்ற நல்ல எண்ணம் இருந்தால் போதுமே. இதற்கு எந்த செலவும் சிரமமும் இல்லை. நம்மால் செய்யக்கூடியதும் இருந்தால் நம்மை பாதிக்காத அளவில் செய்ய வேண்டும் என்பதில் மாற்று கருத்தும் இல்லை. மற்றவரை எதிர்பார்த்தல் கையேந்தல் வேண்டாம். மாநிதியாம் இறைவனை நம் மனத்தடியில் தேர்வோம் என்றார் மகரிஷி. சிந்தனை, சிக்கனம், சீர்திருத்தம் என்ற வகையில் ஏற்பது இகழ்ச்சி என்பதை உணர்ந்து வாழ்வை அமைத்து கொள்வது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரின் கடமை என்பதை உடன்பிறப்பும் உணர வேண்டும். யாராக இருந்தாலும் மற்றவர் நமக்கு கொடுக்கின்ற நிலையில் வாழ வேண்டும். ஆனால் வாங்கிக் கொள்ளும் நிலையில் நாம் வாழக்கூடாது. அது உடன்பிறப்பாக இருந்தாலும் சரி, பெற்றோர் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி. அதுதான் நிறைவான செல்வம். அதுதான் உறுதியான நீண்ட உறவுக்கு ஆதாரம். உடன்பிறப்புக்கு உதவவில்லை என்றால் அது பாவமாகுமா? தானாட மறந்தாலும் சதை மட்டும் தனியாக தாழாமல் துடிக்கின்றதே தம்பி என்று கண்ணதாசன் சொன்னது போல் அவனது வருத்தம் நம்மை தாக்காதா என்ற ஒரு பயம் பொதுவாக மக்களுக்கு உண்டல்லவா? அதற்கு என்ன செய்வது? தான் குடும்பம், சுற்றம், ஊர், உலகம் என்று ஐவகை கடமைகளை ஆற்றும் போது ஒன்றினால் ஒன்று கெடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கிறாரே மகரிஷி. அது மட்டுமல்ல, உரின் நட்டு அரின் ஒருவும் ஒப்பிலார் கேண்மை பெரியினும் இழப்பினும் ஏன் என்று கேட்கிறார் வள்ளுவ பெருந்தகையும்.
அதாவது நன்மை கிடைக்கும் போது அளவுக்கு அதிகமாக அன்பு பாராட்டுவதும், தன் தேவை நிறைவு பெற்ற பிறகு அல்லது உடன்பிறப்புக்கு தன்னால் ஒரு காரியம் ஆக வேண்டும் என்று வருகின்ற போது விலகிவிடுவதும் சுயநலம். இத்தகைய உறவு இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன என்றுதான் வள்ளுவர் கேட்கிறார். அது மட்டுமல்ல, ராமாயணத்திலேயும் ஒரு காட்சி உண்டு. வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் இரண்டாம் கட்ட யுத்தம் உக்கிரமாக நடந்து கொண்டிருந்த போது ராமன் மறைமுகமாக அம்பு எய்து வாலியை வீழ்த்தினான். என் உயிரை போக்கும் இந்த அம்பை எய்த வீரனை நான் காண விரும்புகிறேன் என்று சப்தமிட்டான் வாலி. ராமலக்குவர் வாலியின் முன்னால் சென்று நிற்க வாலி கேட்டான், நான் உனக்கு ஒரு தீங்கும் செய்ததில்லை. சுக்கிரீவனோடு நான் மற்போர் புரிந்து கொண்டிருக்கையில் நீ ஏன் என்னை அடித்தாய்? ராமன் சொன்னான், உன்னால் ஆதரிப்பதற்குரிய தம்பியை நீ விரோதி என்று எண்ணி தீங்கிழைத்தாய், அதனால் நீ தண்டனைக்குரியவன். இந்த இடத்துல உன்னால் ஆதரிப்பதற்கு உரிய தம்பி, இந்த சொல் ஆதரிப்பதற்கு உரிய, இந்த சொல் மிக முக்கியம். ஏனென்றால் உடன் பிறந்தவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது விதி என்றால், இதே விதிப்படித்தானே ராவணனும் உடன் பிறந்த சூர்பனகைக்கு உதவி செய்கிறான். அப்போ முரண்பாடு வருகிறதே. எனவே இங்கே என்ன கருத்து முடிவாக சொல்லப்படுகிறது என்றால், உடன்பிறப்பு தவறு செய்தாலும் அவன் பக்கத்தில் நிற்க வேண்டும் என்பது விதியல்ல. உதவி செய்வதற்கு உரியவனாக தகுந்தவளாக இருக்க வேண்டும் என்பதுதான் ராமாயணம் காட்டுகின்ற விதி. பிறப்பால் தொடரும் உறவெல்லாம் உறவல்ல, அணைப்பாலும் பிணைப்பாலுமே அது. பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா என்றார் கண்ணதாசன். தான் குடும்பம், சுற்றம், ஊர், உலகம் என்ற ஐவகை கடமைகளை ஆற்றுகின்ற போது ஒன்றினால் மற்றது கெடாமல் பார்த்து கொள்வதே அறம், தர்மம். ஏனென்றால் பெட்டை கோழிக்கு கட்டுச் சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அவை 8 குஞ்சுகள் பெற்றெடுத்தபின் சோறு போட்டவன் யாரடா என்ற கண்ணதாசனின் கேள்விக்கு விடை என்ன? இறைவன், தெய்வம். பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான்.
ஒவ்வொரு மனிதரின் வாழ்வும் தாழ்வும் 16 காரணங்களால் பேதப்பட்டுத்தான் இருக்கும். எனவே தான் தன் குடும்பம் முதல் வட்டம், தாய் தந்தை அடுத்த வட்டம், உடன்பிறப்பு அதற்கு அடுத்த வட்டம், உறவு நட்பு அதற்கடுத்த வட்டம், சமுதாயம் அதற்கடுத்த வட்டம், உலகம் அதற்கடுத்த வட்டம். இப்படி அதனதன் தேவைகளை சிந்தனை, சிக்கனம், சீர்திருத்தம் என்ற வகையில் அன்பு காட்டி அரவணைத்து அறிவுறுத்தி வாழ்வதே அறம் சார்ந்த வாழ்க்கை. இதற்கு முரண்பட்டவை தெய்வ நீதிக்கும் முரண்பட்டவை தான். வள்ளுவர் சொன்னார், உதவி செய்யாதது அவன் பிழை அல்ல, என் விதி யான் யாசித்த போது வள்ளலிடமே வளம் குறைந்திருந்தது என்கிறார். ஏன்? எழுதிச் செல்லும் விதியின் கை எழுதி எழுதி மேற்செல்லும். அழுதாலும் தொழுதாலும் அதில் ஓரெழுத்தும் மாறாது, உடன்பிறப்பாக இருந்தாலும் கூட. எனவே ஒருவருடைய வாழ்வையும் தாழ்வையும் நாம் மாற்றிவிட முடியாது. ஆனால் எண்ணத்திற்கு என்ன குறை? எனவே கரவில்லாமல் நெஞ்சார்ந்து வாழ்த்துவோம், தவநிலையில் இருந்து வாழ்த்துவோம். அவரவர்கள் பெற வேண்டிய செல்வ வளமும் மனப்பக்குவமும் அவரவர் விதிப்படி கர்ம பலன்படி இறைவன் தருவான். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.